வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஒரு ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் பட்டாவிலும் நாற்பது சென்ட் நிலம் பயன்பாட்டிலும் இருக்கிற மாதிரியான தரமான ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீடு, போர், கிணறு, ஃப்ரீ சர்வீஸ், ரோடு வசதின்னு அனைத்துமே இருக்க மாதிரியான ஒரு லேண்டுங்க இது. நிலம் பற்றிய முழு தகவல்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த லேண்டுக்கு என்ட்ராகும் போதே பக்காவாக கேட் போட்டிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் லேண்டை சுற்றிலும் அருமையாக Fencing போட்டிருக்கு. ஸோ நல்ல ஒரு சேஃபான பிளேஸுங்க இது. ரெண்டு சைட்லேயும் road base ஒரு எல் ஷேப்பில் வந்துடும் உங்களுக்கு. road base மட்டுமே சுமார் முந்நூறு அடிக்கும் மேலே இருக்குங்க. கேட்டை தாண்டி உள்ளே வந்தோம்னா ரைட் சைட்லேயே குபேர மூலையில் ஒரு டூ பிஹெச்கே வீடு இருக்குங்க. இந்த வீடு கட்டி ஒரு ஏழு எட்டு வருஷம்தாங்க இருக்கும். இருந்தாலும் இப்போவும் பார்த்தீங்கன்னா புது வீடு மாதிரியே இருக்குது. இன்கேஸ் நீங்கள் ஏதாச்சும் லேபர் போட்டு இந்த லேண்டை பார்த்துக்கிற மாதிரியே இருந்துச்சுன்னா அதுக்கும் தனியாக வீடு ஒன்று இருக்குங்க. இது போல் உங்களோட லேண்ட் ஏதாச்சும் சேல் ஆர் ப்ரமோட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு Contact பண்ணுங்கள். சுமார் முப்பத்தஞ்சு தென்னை மரங்கள் நல்ல காப்போடு இருக்குங்க. இப்போது இதில் தேங்காய் பறிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு இன்கம் வர மாதிரியான லேண்டு தாங்க இது. அது மட்டும் இல்லாமல் கொய்யா மரம், வாழை மரம், தேக்கு மரம் போன்ற மரங்களும் இதில் இருக்குது. இந்த லேண்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே கோவில் இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு அமைதியான பிளேஸில் குட் வைப்ரேஷனோடு இருக்க மாதிரியான லேண்ட் இது. ரெண்டு போர் அண்ட் ஒரு கிணறு வித் ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. அப்புறம் நியர்லேயே ஓடை இருக்கிறதுனால தண்ணிக்கு எந்த வித ப்ராப்ளமும் இருக்காது. பக்கத்துலேயே தேங்கல்பாளையம் அப்படின்ற ஒரு மலை இருக்குங்க. சாட்டர்டே சண்டே ஏதாச்சும் ட்ரெக்கிங் போகிற மாதிரியா இருந்துச்சுன்னா பர்ஃபெக்டான பிளேஸ் இது.
இந்த லேண்ட் நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட் வலசையூர், அக்ரஹாரம், கூட்டாத்துப்பட்டி இந்த மூணு ஊருக்கும் சென்டர்லேயே இருக்குங்க. எந்த பக்கத்துலேருந்து வந்தாலும் கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. லேண்டோட மொத்த விலை ஒரு கோடியே அறுபது லட்சம் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தையில் விலை குறைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த லேண்டோட ஓனர். நல்ல ஒரு நேச்சுரல் வியூவோட அமைதியான பிளேஸில் லேண்டு வேணும்னு தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த லேண்ட் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நிலம் பற்றிய மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடு, மனை, விவசாய நிலம் வாங்குவது, விற்பது போன்ற தகவல் பற்றி அறிய நமது Oruvan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.